கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சில பேர் தெரியாம போயிடும். பட் இருந்தாலும் கூட கம்பேக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் வெறித்தனம் அந்த ஃபோர்ஸ் வந்து இன்னும் அவருக்குள்ள இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். எஸ், நம்ம கண்டி சார் நம்ம கூட இருக்காரு.
தர்பார் கூட செகண்ட் வீக்லேயே தூக்கிட்டாங்க சில தேட்டர்ல எல்லாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் படமே எடுக்க தெரியாதான் எடுத்தது மாதிரியும் இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து சில பேர் கழுவியும் ஊற்றுனாங்க. அதே மாதிரி விஜய் சாரோட ஒவ்வொரு படங்களும் பார்த்தா ஒரு வாரம் தான் ஓடி இருக்கும். அடுத்தாப்புல பார்த்தா ஒரு பொய்யை வந்து நம்ப வைக்கிற விஷயம்தான் சினிமாவே. கெட்டவன்கிற சப்ஜெக்டை வேற மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். ஸோ simbu வச்சு ட்ராவல் பண்ணலாம்ங்கிற ஒரு இதில். ஸோ அவரோட மாநாடு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஷூட் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு மாநாடுக்கு லெஃப்ட் நெக்ஸ்ட்டு வந்து simbu பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு பிஃபோர் நித்யானந்தாவோட அவரோட ஆன்மீக தேடுதல் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதாவது ரஞ்சிதாவுடன் இல்லாத நித்யானந்தா. ரஜினி சார் இப்போ நான் இமயமலை போகிறேன் போகிறேன்னு அடிக்கடி சொல்கிறது மாதிரி சிம்புக்கு அவ்வளோ வயசுலாம் ஆயிரலைங்க. சில பெண்களுக்கெல்லாம் தெரியாமல் சிவகார்த்திகேயனுக்கு வந்து simbu கல்யாணம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, அவரை மாதிரி ஒரு ஓப்பன் டாக் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் எந்த நடிகனுமே கிடையாது.
யாருமே டே நைட் படத்து மூலமாக வந்து இப்போ வந்து ஸோ படம் முடிச்சாச்சு, நல்லபடியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயம் நிறைய உள்ளுக்குள்ள நிறைய இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome பண்ணலாம். Welcome sir, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நான் எப்போதும் சொல்லுவேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு.
ம்,
ஆமாம், ஒரு முயற்சி பண்ணிட்டேன், இப்போ அடுத்த முயற்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு கேள்வி, டே நைட் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஆமாம்.
ஸோ நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே ஓகே. ஆனால் சில தேட்டர் கம்மியாக கிடச்சதெல்லாம் ஓகே. பட் படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து ரீச் பண்ணிருக்கேன் நினைக்கிறீங்க?
ஆ ஆக்சுவலாக வந்து பத்து லட்சத்தை எடுக்கப்பட்ட படம்.
ம்
ஆமாம், ஒரே ஒரு தேட்டரில் பத்து நாள் ஓடி இருக்கு. ஆமாம், அதுவே சக்ஸஸாக தான் இதுங்கிறோம். மொத்தம் ஐம்பத்தி மூணு தேட்டர் கிடச்சிது.
ம்
ஐம்பத்தி மூணு தேட்டரில் வந்து வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் ஐம்பத்தி மூணில் ட்ராவல் ஆகிருக்கு. பட் அடுத்தாப்பில் வந்து அப்படியே தேட்டர் டவுன் ஃபோ இதாகிருக்கு. ஆக்சுவலாக ப்ரொடியூசர்கிட்ட ரொம்ப பேசுகிறப்ப அவர் ரொம்ப ஹாப்பி. ஆமாம், அப்புறம் சக்ஸஸ் மீட் வைக்கலாமே அப்படின்னாரு. ஆமாம், என்னங்க திடீர்னு இப்படி? ஆமாம், நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு ரிட்டனபிள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறப்ப அது சக்ஸஸ் தானே அப்படின்னு.
ம்
இல்லை நான் வச்சுருவோமே அப்படின்னாரு. இல்லைங்க, அது எதுக்கு அனாவசியமாக அது வேறு செலவு, அதுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்தோட மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது செலவு பண்ணுற மூமெண்ட்ஸ் பார்க்கலாமே.
ம்
இல்லை எல்லாருமே சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்களே அப்படின்னாங்க. ஓகே, இல்லை எந்த படங்கள் அப்படின்னா எல்லா படங்களுமே ஒரு திங்கக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையோ சக்ஸஸ் மீட் வச்சிட்றாங்க. ஆமாம், முன்னாடியெல்லாம் வந்து ஒரு நூற்றம்பது நாள் ஐம்பது நாள் இதெல்லாம் ஓடினதுக்கப்புறம் தான் நூற்றி ஐம்பதாவது நாள் அப்படின்னு ஒரு விழா எடுத்து சக்ஸஸ்லாம் கொண்டாடுவாங்க எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக.
ம்
ஆமாம், இப்போ வந்து அந்த வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூணு நாள் ஓடிட்டாவே சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயங்களை கேள்விப்படுறப்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ராக்கிங்காக இருக்குது. ஷாக்கிங்காக இல்லை, ஆமாம் ராக்கிங்காக இருக்குது.
ராக்.
ஆக்சுவலாக தர்பார் கூட உங்களுக்கு வந்து செகண்ட் வீக்லேயே தூக்கிட்டாங்க சில தேட்டர்ல எல்லாம். இல்லை இருந்தாலும் அது சக்ஸஸ் அப்படிங்கிற பார்ட்டிகுலர்லாம் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணதெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ம்
ஆமாம், அதே மாதிரி விஜய் சாரோட ஒவ்வொரு படங்களும் பார்த்தா ஒரு வாரம் தான் ஓடி இருக்கும், அடுத்தாப்புல பார்த்தா சக்ஸஸ் மீட்லாம் கொண்டாடி இருக்காங்க. இப்போ கூட இந்த படம் நல்லா தான் இருந்தது, பட் சக்ஸஸ் மீட் வைக்கிற அளவுக்கான இதுதான். பட் போட்ட வருமான அளவுக்குலாம் வந்துருச்சான்னு தெரியல, ஆனால் சக்ஸஸ் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. நாங்களும் சக்ஸஸ் மீட்டு வைக்க இருந்தோம். ஆமாம், வச்சுருந்தா அவங்களெல்லாம் வர வச்சுருப்போம்.
சரிங்க சார். சரி, ஓகே. ஸோ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, கண்டிப்பாக நிறைய தியேட்டர் விசிட் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாசிட்டிவான விஷயம்?
ஆடியன்ஸ் சேர்ந்து பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, வெளியில் வரப்போ கேட்குறது தானே. வெளியில் வரப்போ கேட்குறது வந்து இது என்ன ரெண்டு டேரக்டர் பண்ணது மாதிரியா, ஃபஸ்ட் ஹாஃபு படமே எடுக்க தெரியாதவன் எடுத்தது மாதிரியும் இருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர எல்லாத்தையும் தெரிஞ்சவன் எடுத்தது மாதிரி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் அது இதுனுச்சு. அதாவது நான் இன்னொருத்தவங்களை கேட்க வச்சு சைடில் நம்ம திரும்பி நின்றுட்டு கேட்போம் இல்லையா, அதில் வந்து சில பேர் கழிவும் ஊற்றுனாங்க, சில பேர் பாராட்டினாங்க.
ம்
ஆமாம், அதனால் பாராட்ட மட்டுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பாராட்ட மட்டும்தானே, எனக்கு அப்போ அப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு கழிவு ஊற்றுன விஷயங்களும் இருக்குது.
ம்
ஆமாம், அதாவது ஸோ ரெண்டையுமே அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா, அதானே.
ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடைச்ச அந்த ரெஸ்பான்ஸில் என்ன மாதிரி விஷயங்களை வந்து அடுத்த படத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் பர்சனலாக?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பத்து லட்ச ரூபாயில படம் பண்ணுங்கிற உண்மையை சொல்லக்கூடாது.
ம்
ஆமாம், அது என்ன ஒருன்னா ஆடியன்ஸ் வந்து அவன் அவன் போய் தேட்டரில் நிற்கிறப்ப அவனுக்கு வந்து பத்து லட்ச ரூபா படம் அப்படிங்கிறதுல அவன் வந்து அவன் வந்து எந்த படத்துக்கு போனாலும் அவனோட டிக்கெட் ரேட் வந்து நூற்றி இருபது நூற்றி எண்பது சம்திங் அந்த ரேஞ்ச் தான் அவனுக்கு வந்து இது.
ம்
அப்படிங்கிறப்ப வந்து அங்கேயே வந்து நீங்கள் வேணாம் அந்த படத்துக்கு போகலாம், அவன் பட்ஜெட் அதிகமான ஒரு படத்தை தான் ப்ரியாரிட்டி, ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி அதுக்கு தான் ட்ராவல் பண்ணுறான்.
ம்
ஸோ அதனால் வந்து என்ன பட்ஜெட் அப்படிங்கிறத உண்மையை சொல்லக்கூடாது. உண்மையை வந்து ஏன்னா ஆடியன்ஸே அப்போ ஒரு பொய்யை வந்து நம்ப வைக்கிற விஷயந்தான் சினிமாவே. ஆமாம், அப்படிங்கிறப்ப அது எல்லா விதத்துலேயுமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் படம் பண்ணுறதுலேருந்து பொய்யாக தான் ட்ராவல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு படம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. படம் போய் உள்ளார உட்காந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஐநூறு கோடி ரூபா கிடையாதுங்கிறது. ஏன்னா டிவி சீரியல்லையே அவ்வளோ கிராஃபிக்ஸ் வித்தெல்லாம் காட்டி பண்ணுறப்ப படத்தில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ஐநூறு கோடி ரூபா கிடையாது இல்லையா.
ம்
அது மாதிரி அவங்களே அவ்வளோ பெரிய பொய்கள்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இருக்கிறவங்களே பொய் சொல்லி வியாபாரத்தை செஞ்சு மக்களை ஏமாற்றி நம்ப வச்சு உள்ளார படம் பார்க்க வைக்கணும். அதுதான் சினிமாவோட தந்திரம்.
ம்
அந்த தந்திரத்தை நாங்கள் கையாளலை. ஆக்சுவலாக ஏமாற்றக்கூடிய விஷயத்த நாங்கள் நடத்தலை. நாங்கள் உண்மையாக பத்து லட்சம் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு ட்ராபேக் தான்.
ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்த இந்த படம் வெற்றி பெற்றுச்சுன்னா இமீடியட்டாக இன்னொரு படம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸிங் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறாங்க. ஆமாம், இதில் என்னென்னா பிரதர் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வச்சுருக்கேன், ஆமாம் நம்ம பண்ணிடுவோமா அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் அதிகபட்சமாக இப்போ ரீசெண்டாக ஒரு அதாவது டுவெண்ட்டி தேர்ட்டி இப்படி போய் இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி லேக்ஸில் பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ்க்கு ஒரு மூமெண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
பட் அதுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஃபிஃப்டி லேக்ஸில் பண்ணால், அதாவது இப்போ என்னன்னா எல்லாருமே இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
என்னோடய சேலரியோ இருக்கட்டும், எதுவுமே எதுவுமே வாங்காமல் எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் ஒர்க் பண்ணவங்க ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்கவுங்க ஒரு க்ரோத்துக்காக மூமெண்ட்ஸ் தான் அப்படி தான் பண்ணது. இதே விஷயம் மறுபடியும் அது அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ண முடியுமா அப்படிங்கன்னா அது பாசிபிள் இல்லை. அப்படிங்கிறப்ப ஒரு கரெக்டான பட்ஜெட், கரெக்டான சேலரி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்து நடத்தணும் அப்படிங்கிறது தான் இது. அட்லீஸ்ட் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பது லட்சத்தில் படம் பண்ணலாமா அப்படின்னா பண்ண முடியாதுலாம் இல்லை. ஏன்னா பத்து லட்சத்தில் எடுத்துக்கோ, ஐம்பது லட்சத்துலையும் பண்ணலாம்.
ம்.
நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, எப்படியாவது simbu பார்த்து கெட்டவனை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய கனவோட தான் இருந்துகிட்டு இருக்கேன். பட் அது விரைவில் கை கொடுங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதாவது கெட்டவன்கிற சப்ஜெக்டை வேறு மாதிரி வேறு மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். ஆமாம், அவரோட அவருக்கு இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஆடியன்ஸ் என்ன மாதிரி எதிர்பார்ப்பாங்க, இன்றைக்கி இருக்கிற படங்கள்லாம் என்ன மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால் அப்படிங்கிற படம் வந்து டெஃபினெட்லி என்ன சொல்கிறது, அந்த டைரக்டருக்கு அப்படி வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ரூட்லாம் ஸோ simbu வச்சு ட்ராவல் பண்ணலாம்ங்கிற ஒரு இதில். பட் simbu சப்ஜெக்டை இப்போ இருக்கிற அந்த நரேஷனோட கெட்டவன் நரேஷனோட சப்ஜெக்டை அக்செப்ட் பண்ணாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இதை கொடுக்க கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அவரோட மாநாடு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஷூட் போயிட்டுருக்கு.
ம்.
நெக்ஸ்ட்டு மாநாடுக்கு லெஃப்ட் நெக்ஸ்ட்டு வந்து கெட்டவன் ரீஸ்டார்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன்.
மாநாடுக்கு அப்புறமா கெட்டவன் எதிர்பார்க்கலாம் நீங்கள்.
கண்டிப்பாக நான் அப்படி தான் நான் அப்ரோச் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
சூப்பர். ஸோ இந்த மாநாடுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு, கெட்டப் நிறைய பிரச்சனை.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஸ்பீச்லாம் நிறைய கொடுத்துருந்தாரு. ஸோ அது நிறைய எப்படி சொல்கிறது, அந்த ஸ்பீச்சுன்றதை தாண்டி ஒரு ஒரு ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசலாம் அந்தளவுக்கு பேசியிருந்தார். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஏதாவது?
அதாவது அவரோட ஆன்மீக தேடுதல் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆமாம், அவர் ஒரு நித்யானந்தாவா உடனே கலாய்க்கிறான் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் யோசிச்சிருக்கீங்க. அதாவது நித்யானந்தானா, அதாவது ரஞ்சிதாவுடன் இல்லாத நித்யானந்தா.
ம்.
ஆமாம், அந்த ஸ்பீச்சு, அதாவது அவரோட நித்யானந்தாவோட, அதாவது நான் அந்த சர்ச்சை இல்லாமல் நித்யானந்தாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த சர்ச்சையில் மாட்டத்துக்கு முன்னாலே அதுக்கு அந்த க இது கதவை திற காற்று வரட்டும், இந்த புக்கெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அமேசிங்காக இருக்கும்.
ம். ம்.
அந்த ரேஞ்சுக்கு அந்த ஞானத்தை எப்படி இந்த சின்ன வயசில் இவ்வளோ ஞானம் கிடச்சிது அப்படிங்கெல்லாம் இருக்கும். ஒரு ரஞ்சிதா வந்து ஞானத்தை காலி பண்ணிருச்சு.
ம்.
ஆமாம், simbu பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு பிஃபோர் நித்யானந்தாவோட கேதரேஷன் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக வந்து அவர் ஆன்மீகவாதியாக போய் அப்படியே கா இது ரஜினி சார் இப்போ நான் இமயமலை போகிறேன் போகிறேன்னு அடிக்கடி சொல்கிறது மாதிரி இவர் வந்து ஆக்சுவலாக எந்த மலையும் தேடி போயிட வேணாம், இங்கே இருக்கிற கெ கெட்ட ஆமாம், அதுதான் என்னோட கோரிக்கை.
ம் ம். கெட்டவன்ற ஒரு மலையை தேடி வந்தா போதும்.
பட் அதாவது அவரோட மெச்சூர்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆமாம், அவரோட ஸ்பீச் வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணி எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கையை எல்லாரும் ஏன், அதாவது நீ யாரையும் நம்பாத அப்படிங்கிற வார்த்தை வந்து அவருக்கு அவர் அவர் வாழ்க்கையில் அனுபவித்த விஷயம். அதை மற்றவங்களுக்கு சொல்கிறப்ப அதை அதாவது அது எல்லாரும் அனுபவித்த வேர்டாக இருக்குது.
ஷேர் பண்ணுறேன். ம் ம்.
அதனால என்ன சொல்கிறது, அவரோட சிஷ்யனாக நான் இருப்பேன்.
சூப்பர். சரி சார், அதுக்கப்புறம் ஒரு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஹேபிட் என்னென்னா, ஒரு ஹீரோ வந்து இன்ட்ரடியூஸ் ஆனா இனிஷியலில் எப்படின்னா அஜித் சார் இருக்கட்டும் எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு ரொமான்டிக் லவ் அந்த மாதிரி போகுது. இப்போ வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மாஸ்ன்ற எலமெண்ட் டச் பண்ணோம்னா மாஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த வரிசையில் சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸோ ஒரு படி மேலே வந்திருக்காரு மாஸ் அந்த கேட்டகரியில் வந்துட்டதுனால திரும்ப அந்த லவ்லாம் கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா? மேபி கெட்டவன் பாசிபிள் அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி அந்த ரேஞ்ச் கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் வந்து ரஜினி சாருக்கு இப்போ வயசு என்ன?
ஒன்றா எழுபதா?
Okay, any seventy seventy plus அப்படிங்கிறது தான்.
ஓ seventy plus
தர்பார் படத்தில் அவர் அந்த நயன்தாரா தானே, அவங்கள எப்படி ரூட்டு விட்டு லவ் பண்ணார் பார்த்தீங்களா?
நயன்தாரா பார்த்தோம் பார்த்தோம்.
அப்போ அந்த வயசுக்கே அந்த லவ்வெல்லாம் ஸ்க்ரீனில் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப சிம்புக்கு அவ்வளோ வயசுலாம் ஆயிரலைங்க.
ம். இல்லை, இதுக்கான கேள்வி பின்னாடி இருக்குது, அதனால தான் கேட்டேன்.
என்ன, அதனால் வந்து ஆல்வேஸ் வந்து ஒரு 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 ஸ்க்ரீனில் வந்து லவ்ங்கிறது கம்பல்சரி தேவை.
ம்
தன்னை ஆடியன்ஸு தன்னை ரீகல் பண்ணுற விஷயத்துக்கு ஒரு லவ்ங்கிறது தேவை. ஆமாம், அடிக்கடி வந்து ஹீரோயினை மாற்றி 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 காட்டிக்கிட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாகவே இருக்கும். ஏன்னா ஒரே ஹீரோவோ ஒரே ஹீரோயினும் ஒரே ஹீரோவும் ஒரே ஹீரோயினையும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ம்
ஹீரோ ஒரே ஆளாக இருந்தாலும் ஏன் திடீர்னு வந்து இப்போ போன படத்தில் ரஜினி சார் படத்துலேயே இது முன்னாடி இருக்கிற ஜோடி வேறு அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கும் ஏன் ஜோடி மாற்றுறாங்க?
ம்
ஸோ ஜோடி மாற்றினா தான் ஆடியன்ஸே என்ஜாய் பண்ணுவோம். ஸோ ஜோடி மாற்றலைன்னா அதே ஆடியன்ஸ் வந்து நீ கல்யாணம் பண்ணால் ஒருத்தியோட தான் இருக்கணுங்கிறது தான் அவன் மைண்ட் செட்டப்.
ம்.
அதனால் ஸ்க்ரீனில் ஆளை மாற்றலாம், நேரில் ஆளை மாற்றிடக்கூடாது.
சரி, உங்களோட படம் டே நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வரும் என்னென்னா, அந்த எல்லா ஹீரோக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் சிம்புக்கு மட்டும் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி விஷயத்தை அப்படியே கன்வே பண்ணியிருப்பீங்க. அது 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 அமைஞ்சுதா இல்லை வந்து இன்சர்ட் பண்ணீங்களா சார்? உண்மையை சொல்லலாம், தப்பு இல்லை.
எனக்கு என்னென்னா ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன்னே, நான் நான் சொன்ன எல்லா ஹீரோவுமே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் வரிசையாக சொன்ன எல்லா ஹீரோக்களுமே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஆமாம், அவங்க வந்து என் மனசில் நீங்கள் இடம் பட்டுட்றாங்க. ஆமாம், அவங்கள வந்து கண்டிப்பாக நம்ம படத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள பற்றி சொல்லிடணும் அப்படின்னு ஒரு அவா, அந்த அவாவை அழகாக நான் வெளிப்படுத்தினேன்.
ம்
ஏன்னா என்னன்னா எல்லாருக்கும் கல்யாணம் ஆனது உண்மை. ஆமாம், நான் வந்து விஜய் சார் கல்யாணம் ஆயிடுச்சு, அஜித் சார் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் சூர்யா, கார்த்திக், சிவகார்த்திகேயன், தனுஷ், அடுத்தாப்புல ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிற எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. பட் அதெல்லாம் கல்யாணம் ஆயிருக்குங்கிறது, ஜிவி பிரகாஷ்க்கெலாம் கல்யாணம் ஆயிருக்குங்கிறது ஒரு கரைக்கோடியில் இருக்கிறவனுக்கு தெரியாது அப்படிங்கிறது மாதிரி என்னோட நினப்பு. ஆமாம், யாருக்கும் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு.
ம்
ஏன்னா சில பெண்களுக்கெல்லாம் தெரியாமல் சிவகார்த்திகேயனுக்கு வந்து லவ் லெட்டர்லாம் எழுதிடுவாங்க. ஆமாம், அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்கள்லாம் தெரியாது இல்லையா? அதனால தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லணும் அப்படின்னு இதுங்கிறப்ப, அப்போ கல்யாணம் ஆனவங்கள சொல்கிறோம். அப்போ ஆவாத ஹீரோவுக்கும் நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக ட்ராவல் ஆகிருக்கும். ஆமாம், அவங்களும் அவங்களும் நம்ம மனசில் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லாமல் விட்டுறக்கூடாது இல்லையா? நம்ம மனசில் யார் இருக்காங்களோ அவங்கள சொல்லிடணும் இல்லையா?
ம்
அதானே அப்படிங்கிறதுக்காக தான் இவர் விஷால் சாருக்கெல்லாம் கமிட்மெண்ட்டு, அந்த நேரத்தில் கமிட்மெண்ட்டுங்கிற ஒரு அறிவிப்புலாம் இருந்தது.
ம் கமிட்மெண்ட்
ஆமாம், அந்த அந்த படத்தோட டைமில் அந்த அந்த சீனோட அந்த படத்தில் த்ரோ பண்ணுற சீன் டைம்லலாம் வந்து ஆர்யாவுக்கு வந்து கல்யாணம் நடக்கலை அந்த காலகட்டங்களில்.
நடக்கல.
ஆமாம், பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியும், டிவிலே கூட உட்காந்து.
ஆ டிவிலலாம் பார்த்துருந்தேன். பெரிய டீம் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி
ஆமாம், பெரிய டீம் வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, அவர் இப்போ உண்மையிலேயே வந்து அவர் எவ்வளோ பொண்ணு தேடி இருந்தால் கூட இப்போ ஷாஷா உண்மையிலேயே தேடுனதுக்கு ஒர்த்து அப்படிங்கிறது மாதிரி தான் என்னோடய ஃபீல்.
சாயிஷா ம்
ஆமாம், அவ்வளோ பேரை பார்த்தும் கரெக்டாக செலக்ட் பண்ணுறதுங்கிற ஒரு மூமெண்ட் இருக்கு இல்லையா? அது லாஸ்ட் வந்து உண்மையிலேயே ஆண்டவன் வந்து அவருக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காருன்னு தான் என்னோடய ஃபீல். சிம்புக்கு அப்படிங்கிறது வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் என்ன என்னென்னா, அவர் ஏஜ் குரூவில் இருந்து இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தனுஷ் பண்ணிட்டார், சிவகார்த்திகேயன் பண்ணிட்டார், ஸோ ஜிவி பிரகாஷ் அவருக்கு வயசு சின்ன இதெல்லாம், இவங்க எல்லாருக்குமே கல்யாணம் நடந்துருச்சு.
ம் ம்
பட் சிம்புக்கு எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ஒரு கொஸ்டின் எனக்கு இருந்தது.
ம்
எனக்கு இருந்ததை நான் படத்தில் வந்து த்ரோ பண்ணேன். மற்றபடி வந்து என்ன சொல்கிறது, simbu கல்யாணம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிறது வந்து என்னோட மனசில் இருந்த கொஸ்டினை நான் ஸ்க்ரீனில் வச்சேன்.
காமிச்சிட்டேன்.
ஆமாம், ஏன்னா அவர் வந்து ஓப்பன், அவரை மாதிரி ஒரு ஓப்பன் டாக் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் எந்த நடிகனுமே கிடையாது.
யாராலையும்
ஆமாம், அவர் வந்து மனசில் பட்டதை ஆன் ஸ்டேஜில் சொல்கிற கேரக்டர் அந்த மாதிரி. அதாவது நான் லவ் பண்ண நான் ஃபெயிலியர் ஆனேன், நீ ஃபெயிலியர் ஆகிறத பற்றி நீ கவலையே படாத, நீ பாட்டுக்கு லவ் பண்ணிக்கிட்டே இரு, உனக்கு ஒரு உண்மையான லவ் வரும் அப்படிங்கிறது சிம்புவோட வார்த்தை.
ஆமாம்.
நிறைய இடத்துல இதை பேசியிருப்பாப்புல. ஸோ அவர் ஸ்டில் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். பட் அவரோட உண்மையான லவ்வுக்கு ஒரு ஒரு எப்படி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கிஃப்ட்.
ம் ம்
ஆமாம், அந்த தேவதை எப்போ வருவாங்க எப்படி வருவாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது.
யாருக்கும் தெரியும்.
ஆனால் வர வேண்டிய இடத்துல கண்டிப்பாக சிம்புவோட வந்து ஜாயின் பண்ணி சேருவாங்க.
And thank you for the advance wishes. Thank you thank you.
Thank you thank you thank you. ரொம்ப நன்றி.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி.
Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D பதினாறு வயது. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.